அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நான் சண்டே அவுட்டிங் போனது தான். சண்டே பசங்களுக்கெல்லாம் லீவு. நம்ம பசங்க ஆல்ரெடி லீவில் இருக்காங்க. இங்கே வந்து நம்ம மாமி பசங்க, மாமி பேரனுங்க, மச்சி பசங்க எல்லாம் வந்து லீவில் வந்து இருக்காங்க சண்டே. ஸோ சண்டே ஒரு அவுட்டிங் பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் எப்போயுமே ஏதாவது தீம் பார்க் போகணுன்னா மதுரை அதிசயம் தாங்க போவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து மதுரை அதிசயம் தான் பக்கம். சென்னை வந்து ஒரு தீம் பார்க் போகிறதுக்கு பதிலாக மதுரை அதிசயம் அந்த மாதிரி நினச்சி போயிட்டு வருவோம். இதுக்கெல்லாம் மிச்சமாக இப்போ எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே, தஞ்சாவூர் பக்கத்தில் செங்கிப்பட்டி அப்படின்னு ஒரு ஏரியாவில் ஒண்டர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் தீம் பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 12 to 13 members தவேரால போனோம். யாரடி நீ மோகினி படத்தில் வந்து எல்லாத்தையும் உள்ளே இழுத்து போட்டு அமுக்கி வச்சு அம்பாசடரில் கொண்டு போய் ஒரு சாரி எடுக்க போவாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் தவேரால போயிருந்தோம். பசங்க செம என்ஜாய்மெண்ட்டு. எப்பயுமே காரோட விண்டோ க்ளோஸ் பண்ணி ஏசிலே போன எங்களுக்கு இந்த தவேரால எல்லா பக்கமும் விண்டோ ஓப்பன் பண்ணி இந்த நேச்சரில் இந்த விண்டியான ஒரு என்விரான்மெண்ட்டில் போனது வந்து செம சூப்பராக இருந்தது. எங்களுக்கு தகுந்த மாதிரி கிளைமேட்டும் சில்லுன்னு ஒரு வார்மாகவே இருந்தது. கொஞ்சம் கூட சன்னியே இல்லைங்க. செமையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ வந்து நாங்கள் ஒரு 10:30க்கு தான் பிளான் பண்ணோம். பிளான் பண்ணிட்டு தான் கிளம்புனோம். டிரைவர் தம்பிகிட்ட கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணோம், எப்படியாச்சும் அடித்து மிதித்து ஓட்டுப்பா அப்படின்ட்டு. அந்த தம்பியும் நல்லாவே ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்புறப்பயே வந்து ஒரு 1:30 கிட்ட ஆகிட்டு, சாரி 1 o'clock கிட்ட ஆகிட்டு. ஸோ 1:45க்கு ரீச் ஆகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 45 மினிட்ஸில் நாங்கள் போய் சேர்ந்தாச்சு. அண்டு வந்து கூட போகும்போது, அதாவது ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது தனியாக போனால் அதில் ஒரு சந்தோஷமே இருக்காது, ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் எங்கள் ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே எங்கள் சொந்தம் தான். அம்மா கூட பிறந்த 5 பேருமே இதே ஸ்ட்ரீட்டு தான். எங்கள் டேடி கூட பிறந்த 5 பேருமே இதே ஸ்ட்ரீட்டு தான். ஸோ எங்கள் டேடி கூட பிறந்த சிஸ்டர் எங்கள் மாமி ஃபேமிலியும் கூப்பிட்டுட்டோம். எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணா ஃபேமிலி, அவங்க பொண்ணு, அவங்க ஃபேமிலியும் கூப்பிட்டுட்டோம். So 3 family together in Tavera, அதில் தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து தவேரா வெளியிலேருந்து தான் வந்து ரெண்டலுக்கு எடுத்தோம். ஏன்னா வீட்டிலலாம் எல்லாருக்கும் வந்து காம்பேக்ட் கார் தான் வச்சுருக்கோம். ஸோ அதில் போக முடியாது. ஸோ தவேரா எடுத்தால் ஒன்றா போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அண்ட் இதுதான் இதோட என்ட்ரன்ஸ், ஒண்டர் வேர்ல்டு. உள்ளே போனோடனே 40 ருபீஸ் நம்ம வந்து பார்க்கிங் பே பண்ணிடணும் பர் டேக்கு. அதுக்கடுத்து உள்ளே போனோடனே வந்து அடல்ட்டுக்கு வந்து 700 ருபீஸு. அண்ட் வந்து 3 and 4 years ரொம்ப பசங்க குட்டையாக இருந்தாங்கன்னா ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என் பையனுக்கும் என் மச்சி பையனுக்கும் ஃப்ரீ சின்ன பசங்களுக்கு. அண்ட் 7 அடல்ட்ஸ் இருந்தோம், 3 கிட்ஸ் இருந்தோம். கிட்ஸுக்கு பெர் ஹெட்டுக்கு 600 ருபீஸு, அடல்ட்ஸுக்கு 700 ருபீஸு. ஸோ 7 பேர் இருந்தோம் அடல்ட்டு, அண்ட் 3 கிட்ஸ் இருந்தாங்க. ஸோ பே பண்ணி அவங்க கையில் இந்த டேக் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு உள்ளே பூந்தாச்சு. பூந்த உடனே பசங்க சரியான என்ஜாய்மெண்ட்டு. ஏதோ காசுக்கு ஏற்ற தோசைன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான். மதுரை அதிசயம் அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. But the water they are maintaining very cleanly. So அந்த அந்த ஆனால் குளோரின் ரொம்ப ஜாஸ்தியாக கலந்துருக்காங்க. என் சின்ன பையன் உள்ளே போனோடனே லைட்டாக அந்த தண்ணியை குடிச்சிட்டான். குடித்த உடனே சரியான வாமிட்டு. அப்போ முகம் தெரியாத ஏதோ ஒரு பிரதர் தான் ஹெல்ப் பண்ணாங்க. அங்கேருந்து வாட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த தண்ணி கொடுங்கம்மாண்டு. ஜசாக்கல்லா ஹைர். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து காலேஜ் படிக்கிறப்ப 2014 வரைக்குமே மதுரை அதிசயம் எல்லா ரைட்லேயுமே போயிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாட்டர் தீம் பார்க்கில் வந்து அந்த வாட்டர் ரைட்ஸ் எல்லாமே வந்து போவேன். ஆனால் எனக்கு இந்த ராட்னம், அந்த ஜெயண்ட் வீல், அதில் பெருசாக சுற்றுறது, சுற்றி சுற்றி வரதெல்லாம் எனக்கு ஒத்தே வராது. ஏன்னா எனக்கு வாமிட் வந்துடும். அண்டு என்னோடய இந்த ஹார்ட் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் நான் இதிலலாம் வந்து போவேனா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியல. பட் இந்த டைம் ஆமாம் போ, என்ன ஆனாலும் பரவாயில்ல, எல்லாத்துலேயும் ஏறி இறங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாத்துலேயுமே ஏறினேன். பபுள்ஸு, அந்த மேட்டில் குப்புறப்படுத்து பிடிச்சிட்டு வருவோமே அதுன்னு. So yesterday was a nice day. நீங்களுமே அங்கே போய் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். ரிட்டன் வரும்போது இந்த ஐயங்கார் கேக் ஷாப்பில் தான் எல்லாருமே காஃபி குடிச்சிட்டு ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட் என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ட் ஃபார் ஷூர் நம்ம தனியாக போயிருந்தோம்னா இந்தளவுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்குமான்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான். எங்கள் ஃபேமிலிலே ஆக்சுவலி நாங்களே, நான், என் தங்கச்சி, என்னோடய தம்பி ஒய்ஃப், எங்கள் அம்மா, அவள் பசங்க, என் பசங்கன்னு ஒரு பெரிய ஃபேமிலி தான். இருந்தாலுமே ஃபேமிலி கூட இன்னொரு ஃபேமிலி சேர்ந்து போகும்போது அது இன்னும் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். பசங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்கும், நம்மளுக்கு நம்ம கசின்ஸ் கூட ஒரு பாண்ட் இருக்கும், அந்த ஒரு கம்பெனி இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி மெமரபிள் டேஸ் க்ரியேட் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃப்க்குன்னு நினைக்கிறேன். இன்ஷா துவா செய்யுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.